மாட்டுக்கறி வச்சிருந்தவனை அடிக்கிற உதைக்கிற குத்துறன்றதுக்காக குத்துற கொலை பண்ற கும்பல் வன்முறையை வழியாத்துற அப்படின்னு சொல்லி தேவஸ்தானம் வழியாவே திருப்பதியிலிருந்து கொடுத்துட்டாங்க இருக்குன்னு இப்ப நினைக்க தோணுது. ஏன்னா துணை முதல்வராக இருக்கிறார்ல ஆந்திராவில் பவன் கல்யாண், அவருடைய உரையை பார்த்துட்டீங்களா? இந்த லட்டு விஷயத்துல பார்த்தீங்கன்னா உடனடியாக சனாதனம் சார்ந்த சுரக்ஷா அந்த இதை அமைக்கணும் அப்படின்னு சொல்றேன். அப்ப பூனைக்குட்டி வெளியே வந்தது. இந்த பிரச்சனை பலமுறை வந்துச்சு. கலப்படமா இருக்குது, நெய் சரியில்லை, உயர்தரமான நெய் இல்லைன்னு பல தடவை பிரச்சனை வந்திருக்கு. அப்பெல்லாம் சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சி வரிசையில் இருந்து பேசுறது ஏன் பேசல?
இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய குடும்ப பின்புலம் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம் அப்படின்ற மாதிரி வெளியே டாக் செய்யப்படுது. அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருக்குதா?
அதான் சொல்ல வரேன். ஒரு உண்மையான ஒரு பசுமாட்டு நெய் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி சொச்ச ரூபா வரும் ஒரு லிட்டர் ஒரிஜினல் நெய். நீ கடவுளுக்கு ஒரிஜினல் நெய் தான் போட்டுச்சுன்னா இந்த பட்ஜெட்டே தப்பு. அப்போ நீங்கள் என்னென்னலாம் சேர்க்குறீங்கன்றது முதல்ல. அப்போ பன்றி கொழுப்பு மாட்டு கொழுப்பு மட்டும் தான், மற்றதெல்லாம் சேர்த்ததெல்லாம் நீங்கள் அப்போ கேட்கலையான்ற கேள்வியும் வருது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் குடந்தை அரசன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி தேவஸ்தானம் அப்படின்னு சொன்னாலே ஒரு லட்டுக்கு ஃபேமஸான ஒரு இடம். இப்போ நேற்றிலிருந்து ஒரு பெரிய சர்ச்சை தேசிய அளவுலையுமே பெரிய விவாத பொருளாக்கியிருக்குது. அந்த லட்டில் வந்து மிருகங்களுடைய, அதாவது இறைச்சிகளுடைய கொழுப்புகள்லாம் அதில் இருக்குது. இப்போ அதை மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, அதனுடைய கொழுப்புகள்லாம் சேர்க்கப்பட்டதாகலாம் செய்திகள் வருது. ஆந்திராவினுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களே இதை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த சர்ச்சையை?
கலந்துருந்தா அந்த நம்பிக்கைக்கு சரியாக இல்லை அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கது. ஆனால் என்ன விஷயம்னா, பொதுவாக இந்த மாதிரி தேவஸ்தானம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலையே உச்சபட்சமான ஊழலே அங்கே தான் நடக்குது. அதனால் வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னதில் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக திடீர்னு பெரிய செய்தியாக பார்க்க முடியல. ஆனால் அது அரசியல் செய்தியாக இருக்கட்டும், இல்லாமல் போட்டும். இன்னொரு பக்கம் இதெல்லாம் யார் இப்போ திங்கக்கூடாதுன்னு சொன்னவங்க? அவாளிவால் தான் நாங்கள் தொடவே மாட்டோம், அவ அபிஷ்டு, நாங்கள் இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து எங்களுக்கு தொட்டு நுகர மாட்டோம், போக மாட்டோம், வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சுத்த சைவம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு காலத்தில் யார் சொன்னால் ஹோமம் நடத்துறதுல மாடு யாகம் நடத்துனாங்க. இந்த யாகம்லாம் நடத்துகிறப்ப எல்லா கொழுப்பையும் தின்னதாக தான் வரலாறு சொல்லப்படுது. கடவுளை அவங்க திருப்பதி தேவஸ்தானத்தை யாரை வழிபடுறாங்களோ அவங்க என்ன பண்ணிட்டாரு, இவ்வளோ நாளாக நீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா இப்போ நீ சாப்பிடலன்னு சொல்லிட்டு மாட்டுக்கறி வச்சிருந்தவனை அடிக்கிற உதைக்கிற குத்துறன்றதுக்காக குத்துற கொலை பண்ணுற கும்பல் வன்முறையை வழியாத்துற அப்படின்னு சொல்லி தேவஸ்தானம் வழியாகவே திருப்பதியிலேருந்து கொடுத்துட்டாங்க இருக்குன்னு இப்போ நினைக்க தோணுது. ஏன்னா அவங்க நம்புகிற கடவுள் அப்படின்ற அடிப்படையில் இதை பார்க்க வேண்டிய அடிப்படை. எது எப்படி இருந்தாலும் சரி, எந்த பொருளை எங்கே கொடுத்தாலும் சுத்தமாக கொடுக்கணும். அது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். அது அண்ணாச்சி கடையாக இருந்தாலும் சரி, பாய் கடையாக இருந்தாலும் சரி, அது வந்து மடப்பள்ளியாக இருந்தாலும் சரி, அது அது வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு பொருளை இப்போ வந்து இந்த மாதிரி தவிர்க்க முடியாத நிலையில தான் இருக்குது. இப்போ பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா பால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இறந்து போன ஒருத்தருடைய உடலை பதப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிற கெமிக்கல் என்னவோ அந்த கெமிக்கலை பாலில் குறிப்பிட்ட சதவீதம் கலக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. அப்போ இன்னும் சில பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுடைய மூலப்பொருள் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் பொருள்லேருந்து இருக்கக்கூடிய பல பொருள் இணைஞ்சு தான் இன்னைக்கு வருது. அதனால் வந்து இது தொழிலில் வந்து கலப்படம் வரக்கூடாது என்பதற்கான ஒரு பேசு பொருளாக அதை வந்து வேணால் எடுத்துக்கலாம் ஒழிய, நீங்கள் இந்து இந்து மதம் இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஸ்வமேத யாகம் யாகம் கோமேத யாகம்னு நடத்தின இந்த சூழலுக்கு மத்தியில் இவர்கள் இப்படிலாம் வந்து பேசக்கூடிய நிலையில் அந்த இதெல்லாம் வந்து இந்த வன்முறை பேச்சுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை அப்படின்னு அவங்க தான் நினச்சிக்கணும். என்னை பொறுத்த நான் அப்படி தான் பார்க்குறேன்.
அதான் இப்போது ஒரு லட்டு சார்ந்த விஷயங்களை இது அரசியலாகவும் ஆக்கப்படுது. முந்த முந்தைய ஆட்சியில் இருந்தவங்க தான் இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணாங்க அப்படின்ற அளவுக்கும் இது பேசப்படுது. பாஜக மத்திய அளவில் இருக்கிற கட்சி, மத்திய அரசே வந்து இதில் நேரடியாக இந்த விஷயங்கள்ல ரொம்ப விரைவாக வர்றதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது ஒன்று இருக்குங்களா?
சந்திரபாபு நாயுடு நேற்று வரைக்கும் ஏன் சொல்லலைன்றதான் இப்போ கேள்வி. இன்னைக்கு ஏன் சொல்கிறாருன்றது. அதை விட அவருடைய துணை முதல்வராக இருக்கிறார்ல ஆந்திராவில் கல்யாண் பவன் கல்யாண், அவருடைய உரையை பார்த்துட்டீங்களா? இந்த லட்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உடனடியாக சனாதனம் சார்ந்த சுரக்ஷா அந்த இதை அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ பூனைக்குட்டி வெளியே வந்தது. நீங்கள் எந்த லட்டு எடுத்து தேர்வு செஞ்சு நீங்கள் படித்து இப்போ இப்போ இதுக்கு அனுப்பிச்சிங்க, யார் தயாரித்த லட்டுன்னு இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது. இது மோடி அரசு அவங்களுடைய கூட்டணிக்கு வந்த பிறகு சந்திரபாபு நாயுடு பேசுகிறாருல, இதில் தான் சந்தேகம் வருது. அப்போ போன ஆட்சியை பற்றி குறை கூறுவதாக இருந்தால் போன ஆட்சியை இது வரைக்கும் எதிர்க்க ஆளுங்கட்சியோட எதிர்கட்சி இருந்தபடி என்ன செஞ்சிருந்தீங்க? இந்த பிரச்சனை பலமுறை வந்துச்சு. கலப்படமாக இருக்குது, நெய் சரியில்லை, உயர்தரமான நெய் இல்லைன்னு பல தர பிரச்சனை வந்திருக்கு. அப்பெல்லாம் சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சி வரிசையில் இருந்து பேசுறது ஏன் பேசல? இப்போ ஏன் பேசுறாங்க? அப்ப ஆந்திராவில் பெரும்பான்மையான மக்கள் வந்து இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக கடற்கரை ஓரத்தில் இருக்கவங்களே கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஆந்திராவில் பெரும்பான்மையான வாக்கு எண்ணிக்கையில் சிறுபான்மை என்கிற சமூகமாக இருக்கக்கூடிய அந்த மதவழி சிறுபான்மையினர் வந்து அங்கே எண்ணிக்கையில் பெருசாக இருக்கிறாங்க. அப்போ மீண்டும் ஒரு அரசியல் இதை வந்து உருவாக்குறதுக்கு இவங்க வந்து கணக்கு போட்டு காய் நகர்த்தி அரசினுடைய இந்த போக்கு மோடியோடு சேர்ந்து இருக்கிற இருக்கக்கூடிய அங்கே மக்கள் வந்து அதை வந்து ஓட்டு போட்ட பிறந்த இது மாதிரி இப்போ இல்லை. இப்போ இதெல்லாம் மாற்றி மடைமாற்றுவதற்கு வந்து பேசுகிறாரான்ற ஒரு பக்கமும் தோணுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நேற்று ஏன் பேசுகிறன்ற கேள்வி எங்களுக்கு வருது. இப்போ தான் தெரிய வருது அப்படின்னா இதனால் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வருது.
இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய குடும்ப பின்புலம் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம் அப்படின்ற மாதிரி வெளியே டாக் செய்யப்படுது. அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருக்குதா?
அதைத்தான் சொல்ல வரேன். அதை அதை நான் இன்னும் சொல்ல போனால் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் அவர் அவருடைய குடும்பம் வந்து பின்பற்றுறது வந்து கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறாருன்னு ஒரு ஒரு இது இருக்குது. இந்த முறை வந்து இந்துக்கள்கிட்ட ஓட்டை அப்படி தான் வாங்கினாங்க, இந்துக்கள்கிட்ட ஓட்டை அப்படி தான் வாங்கினாங்க. அதை வந்து இப்போ மீண்டும் அவரை வந்து அவர் அதெல்லாம் கவலைப்பட மாட்டார். அவர் வந்து அவங்களுக்கு வந்து பன்றி இறைச்சி மாட்டு இறைச்சி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால நம்ம ஆகம இதில் வந்து கை வச்சுட்டாங்க, அந்த அரசு ஆகம இதில் கை வச்சிச்சின்னு கொண்டு வந்து நிறுத்தி அவங்கள அரசியலில் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நான் எடுத்துக்க முடியுது. ஒன்று
இப்படி இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை பாஜகவால நம்ம நமக்கு சந்திரபாபு நாயுடு வேணாம், ஜெகன் ரெட்டி ஜெகன்மோகன் ரெட்டியை நோக்கி போயிட்டா கூட அவங்கள இந்துக்கள் எதிரி.
வரக்கூடாது. இந்த ஆந்திராவுடைய அரசியல் சூழல் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மக்கள் வந்து எதிர்பார்க்குற ஒரு சூழல் இருக்குது. கடந்த முறையை விட இந்த முறை வந்து ஆந்திரா கை கொடுக்கலன்னா உங்களுக்கு ஆட்சிக்கே வர முடியாது. அப்போ மக்கள் வந்து ஆகா நம்ம எங்கேயோ தப்பு பண்ணிட்டோமே, இல்லைன்னா இந்த முறை மட்டும் உறுதியாக சரியாக இருந்தோம்னா இந்த இந்த முறை பிஜேபியை வந்து வீழ்த்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் ஒரு குட்டிகளாட்டம் பண்ணுறதுக்கான அரசியல் சூழலாக நான் பார்க்குறேன். கலந்திருந்தால் அது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிறதுக்கு எதிர்ப்பு, அது இவர் ஆட்சியாக இருந்தாலும் அவர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஆனால் அதுக்குள்ள அரசியல் நெடி இருப்பதாகவே நான் கருதுகிறேன். பாஜக கூட்டணியில் இருக்கிற, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுடைய நாயுடுடைய அரசியல் முதல்வராக இருந்து இப்போ அவர் பேசுகிறான்றப்பத்தான் எங்கேயோ ஏதோ ஒரு அழுத்தமோ அல்லது ஒரு அரசியல் யுக்தியோ என்கிற சந்தேகம் எல்லாராலையும் முன்வைக்கப்படுது. நானும் அதை முன்வைக்கிறேன்.
சரி, இப்போ இன்னொரு கோணமும் நான் கேட்க பார்க்குறேன். இப்போது லட்டு விஷயத்தில் கோயில் நட ஒரு ஸ்டேட்டுடைய பிரச்சனை, அது பண்ண போகிறாங்க, நடக்க போகுது. பாஜக இந்த விஷயத்துல இவ்வளோ அவசரமாக வந்து உடனே ஜேபி நட்டா பேசுகிறாரு, ஒரு மணிப்பூர் போன்ற ஒரு ம ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் இந்த வேகம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை ரியாக்ட் பண்ணுறதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதா இருக்கு?
இதான் பதில். மணிப்பூர் இஷ்யூ இப்போ தேசிய அளவில் பற்றிட்டு இருக்கு. இப்போ காஷ்மீர் தேர்தல் அரசியலில் இப்போ முடிவுகள் வந்து அதுக்கு அது ஒரு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எல்லாத்தையும் கண் மறைக்கிறதுக்கு வேலை தான் இப்போ அது நடந்துட்டு. அதனால் அவங்களுடைய நோக்கம் வந்து இந்த இந்துக்களை அணி திரட்டுவதற்கான அரசியலை முன்வைக்கிறாங்க. அது அது வந்து ஆந்திர இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக தி திராவிட மாடல் அரசுக்கு இவ்வளோ நெருக்கடின்னு இப்போ சொல்கிறாங்கல்ல. ஏற்கனவே பழ பழனிசாமியை கைத்தறிய வச்சாங்க. அப்புறம் ஆந்திராவில் மட்டும் என்ன தலையில் வச்சா கொண்டு வருவாங்க? அங்கேயும் நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். இவர் வளைஞ்சி போய் தான் பண்ணதுக்கான சூழல்லாம் நான் அதை பார்க்குறேன். இன்றைக்கி வந்து தலித்துகள் குடிசைகள்லாம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு நாடு முழுக்க. பீகார்லாம் பிரச்சனை.
ஆந்திராவிலையும் பல்வேறு சிக்கல் இருக்குது. ஆந்திராவில் பல சிக்கல் இப்போ வந்து பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சனை, மீனவர்களுக்கு எதிராக பிரச்சனை, பட்டியல் சமூகத்துக்கு எதிராக பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை மீண்டும் தலையெடுக்க ஆரம்பிச்சதுனால அவங்க வந்து ஆந்திர அரசியலில் எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான முயற்சி அவர் பண்ணுறாதான் நான் நினைக்கிறேன். அப்படி இரு அப்படி இருந்தால் அது தவறு. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லிட் ஒரு உண்மையான ஒரு பசுமாட்டு நெய் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி சொச்ச ரூபா வரும் ஒரு லிட்டர் ஒரிஜினல் நெய். நீ கடவுளுக்கு ஒரிஜினல் நெய் தான் போட்டு சேர்னா இந்த பட்ஜெட்டே தப்பு. அப்போ நீங்கள் என்னென்னலாம் சேர்க்குறீங்கன்றது முதல்ல. அப்போ பன்றி கொழுப்பு மாட்டு கொழுப்பு மட்டும் தான், மற்ற எல்லாம் சேர்த்ததெல்லாம் நீங்கள் அப்போ கேட்கலையான்ற கேள்வியும் வருது. கலப்படம்னா எல்லாமே கலப்படம் தான். நான் கறியை கல நான் வந்து கறியை கலப்படம் பண்ணேன், இரும்பை கலப்படம் பண்ணேன், அதை இப்போ கலப்படம் பண்ணேன், கலப்படம்னு வந்துட்டாலே கலப்படம் தான். அப்போ இவங்க சொல்கிறது வந்து இந்த ஒரு புள்ளியில் நிற்கிறாங்க. மற்ற கலப்படத்தை இப்போ ஆதரிக்கிறாங்களா? இன்னைக்கு தயாரி இப்போ இவருடைய ஆட்சி காலத்தில் இந்த தேவஸ்தானம் போர்டு தேவசம் போர்டு தயாரிக்கிற இந்த லட்டு எல்லாம் சுத்தமாக இருக்குதா? அது ஒத்துவாங்களா? எல்லாம் இன்னைக்கு நான் காலைல கூட ரெண்டு மூணு பேர் என்னோட நண்பர்களாக இருந்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ ரொம்ப மோசங்க, அதை விடுங்க, சாதாரணமாக லட்டு எப்படிங்க தயாரிக்க முடியும், ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலில் நடக்கிறதே ஒரு பெரும் கூத்தாக தான் நினைக்கிறேன். அந்த கூத்துல இது ஒரு கூத்து, அதனால் அதை கடந்து போக தான் நான் பார்க்கணும். ஆனால் அரசியலில் அவங்க ஒரு காயை நகர்த்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க, அதை பயன்படுத்த முயற்சி பண்ணுறாங்க.
இந்து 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 பெரும்பான்மை.
அப்போ அவங்க பயன்படுத்துறதுக்கும் இது வாகா இருக்குது, மனை மாத்துறதுக்கும் வாகா இருக்குது, இந்துக்கள் அரசியல் எழுச்சி உருவாக்குறதுக்கு இது வாய்ப்பாக இருக்குது. மணிப்பூர் போன்ற கலவரங்களை மூடி மறைப்பதற்கு இந்துக்கள் மத்தியில் இந்த செய்தியை உருவாக்கி இந்துக்களை நாடு முழுவதும் எங்கே டச் பண்ணால் வரும்ன்றதை மிகச்சரியாக அதுக்கு இந்த சந்திரபாபு நாயுடு துணை போகிறார் தான் நான் நினைக்கிறேன். இப்போ அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேற யாராவது சொல்லியிருந்து நான் விசாரிக்கிறேன்னு சொன்னால் அது ஒரு நேர்மை தன்மையை பார்க்கலாம். அவரே பிரச செஞ்சு சொல்றாருன்றப்ப துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணே அந்த விஷயத்துக்காக வந்து அடுத்த அறிக்கையில ஒரு இந்து இந்த இந்த சனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த கோயிலை பாதுகாப்பதற்கென்று தனி ஒரு விங்க அமைக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா இங்கதான் சந்தேகப்பட வேண்டிய அவசியம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.